பாருங்க, சரியா? பனங்காய்க்காய். இந்த பனங்காய்க்காய் என்னண்டா, எங்களோட அம்மா சுட்டா வேண்டாம் அப்படியே மஞ்சளாக தெரியும். பனங்காய்க்காய் மாதிரி நல்ல வட்டமாக இருக்கும். எனக்கு வெறுது இல்லை. எனக்கு இது இங்கே வேறுங்க வாய்ப்பனம் அரியதரம் என்று சொல்லுவாங்க, வேப்பனன்னு சொல்லுவாங்க. அந்த கோலத்தில் வந்திருக்கு. ஆனால் ஓகே, டேஸ்ட் பனங்காய்க்காயின் டேஸ்ட் தான் வருது. ஆனால் வடிவம் இது பனங்காய்க்காய். இப்போ நீங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்றார் செய்து கொடுக்கலாம். இந்த ஆடி சீசனுக்கு பனங்காய் எல்லாம் விழத் தொடங்கிட்டது. இந்த பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமான சாப்பாடு. அதை இதை கடையில் வாங்கி போட்ட எண்ணெயில் பொரிச்சதுகளை கொடுக்காம, சரியா? போட்ட எண்ணெயிலே பொரித்து பொரித்து தருவாங்க. அதை வாங்கி வாங்கி பேக்கெட் கணக்கில் சாப்பிட்ற விட்டுட்டு இப்படி ஆரோக்கியமாக உங்களோட பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்கப்பா. ஓகே, லதாங்கி இண்டை செய்திருக்கிறேன். சரியா? பனங்காய்க்காய். துண்டு. டேஸ்ட்டாக தான் இருக்கு. பனங்காய் பணியாரம் என்று தானே சொல்கிறது. இது அரிசி மா போட்டபடியாக இப்படி ஒரு நிறம் எல்லாம் அடிக்குது. கொஞ்சம் எரிஞ்சும் போயிட்டுது. இதுக்கு அரிசி மா போட்டு நாங்கள் அரிசி மா ஆரோக்கியம் தானே. அதோட அரிசி மாவில் செய்தால், அதோட தற்சமயம் கோதுமை மா இல்லை, அப்போ அரிசி மாவில் செய்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இது அரிசி மா டேஸ்ட்டாக இருக்கும். காய்ச்சக்கு முதல், சரியா, பனங்களியை எடுத்து வச்சிருக்கிறோம். இங்கே இதுதான் பனங்களி, சரியா? பனங்கொட்டையிலேருந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம் பனங்களியை. இதனை காய்ச்ச வேணும்.